அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அறிவால் ஆயுதம் அல்ல, அறிவே ஆயுதம் என்று இந்த மண்ணில் வாழ நினைக்கிற, கல்வி முக்கியம் சாதிய முக்கியம் அல்ல அப்படி என்று நினைக்கிற பெருவாரியான மக்களுக்கு மத்தியில் சில சிலுமிஷவாதிகள் அவர்களுடைய பிழைப்புவாதத்துக்காக பல பிரச்சனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் மீறி நாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று நினைக்கிற தோழர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். அதாவது மிருகமாய் இருப்பதை விட மனிதனாய் வாழ்வது மேல் என்று நினைக்கிற நம்மை போன்ற தோழர்கள் தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, அதாவது நேற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் அண்ணன் Thirumavalavan அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள், அதாவது இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் மொத்தம் மூன்று பேர் சேர்ந்து தமிழக முதல்வர் அவர்களை வந்து நேரடியாக நேரில் சென்று பார்த்து தங்களுடைய கோரிக்கைகளை, அதாவது தங்கள்னா அவங்களுடைய கோரிக்கை இல்லை, மக்களுக்கான கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். அதிலும் அண்ணன் Thirumavalavan அவர்கள் இரண்டு விஷயங்களை முதல்வர் அவர்களிடம் பேசியிருக்கிறார். அதாவது முதல்வர் கிட்ட அவர் பேசியிருக்கிற ரெண்டு விடயம் என்னவென்றால், ஒன்று எல்லோருக்கும் தெரியும், அதாவது இந்த ஆணவ படுகொலைகளை தடுக்க வேண்டும். அதற்கு இந்த அரசு, ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழக அரசு, அதாவது தேர்தல் வாக்குறுதி சொன்னது போல மட்டுமல்லாமல் உடனடியாக இந்த ஆணவ படுகொலையை தடுக்க சட்டம், சிறப்பு சட்டம் கடுமையாக கொண்டு வர வேண்டும் அப்படி என்று சொல்லி மனுவை கொடுத்திருக்கிறார். அதாவது கொடுத்தது மட்டுமல்ல, அது எந்தெந்த விதத்தில் எந்த மாநிலத்தில் அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது, அதனால் என்னென்ன பயன் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு விளக்கமாக சொல்லியிருக்கிறார். அடுத்தபடியாக, அதாவது இப்ப தொடர்ச்சியா போராடி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய அந்த துப்புரவு பணி தொழிலாளர்கள், அவர்களுடைய பிரச்சனையையும் முதல்வர் அவர்கள் கவனத்துக்கு கொண்டு போய் அதையும் நீங்கள் பரிசீலிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் Thirumavalavan அவர்கள் பேசியிருக்கிறார். அண்ணன் Thirumavalavan அவர்கள் அதாவது தன்னுடைய சுயநலத்துக்காக, தன்னுடைய கட்சி வளர்ச்சிக்காக முதல்வர் அவர்களை போய் சந்திக்கவில்லை. தனியாக முதல்ல போய் அவர் சந்திக்கல. எப்பொழுதுமே அண்ணன் திருமா அவர்கள் முதல்வரை சந்திக்கிறார் என்றால் கூட்டணி கட்சி தலைவர்களோடு அல்லது தன்னுடைய கட்சியினுடைய தொண்டர்களோடு அவர்களோடு சென்றுதான் முதல்வர் அவர்களை சந்திப்பார். இது பல பேர் செய்ய மாட்டாங்க. ஒரு தலைவரும் ஒரு தலைவரும் மீட் பண்றாங்கன்னா தனித்தனியா தான் போய் பார்ப்பாங்க. ஆனால் அண்ணன் திருமா அவர்கள் எந்த காலத்திலும் அப்படி அவர் பார்த்ததே கிடையாது. ஏன்னா ஒளிவு மறைவு என்பது அவருடைய வாழ்க்கையில் இல்லை என்பதற்காக இந்த உதாரணத்தை சொன்னேன். இந்த சாதிய ஆணவ படுகொலைகளை தடுக்க வேண்டும் என்று அண்ணன் திருமா அவர்கள் வைத்த கோரிக்கைக்கு முதல்வர் அவர்களும் உடனடியாக இதை நான் பரிசீலிக்கிறேன் அப்படி என்று அதை ஆய்வு செய்வதாக உறுதியும் அளித்திருக்கிறார். ஆணவ படுகொலைக்கு சிறப்பு சட்டம் கொண்டு வரப்படும் அப்படி என்று சொன்னால் அல்லது கொண்டு வர முயற்சி செய்தால் பல சாதிய அமைப்புகள், சாதி வெறி கொண்டவர்கள் அதை தடுக்க முன் வருவார்கள். இந்த புரியாத இவர்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ற, இது என்னவோ சாதிய ஆணவ படுகொலை சிறப்பு சட்டம் என்பது தலித் மக்களில் பட்டியல் இன மக்களின் பாதிப்புகளை குறைப்பதற்காக இந்த சட்டம் கொண்டு வரப்படுகிறது. இது வந்து மற்ற சாதிகளுக்கு எதிரான சட்டம் அப்படின்னு புரிந்து வைத்திருக்கிற உங்களுக்கு ஒரு புரிதல் முதல்ல வேணும். என்னன்னா, ஆணவ படுகொலை என்பது ஒரே சாதிக்குள்ள காதலித்து அந்த சாதியில் ஒரு ஒருவனை கொலை செய்தால் கூட அது ஆணவ படுகொலை தான். ஆக ஒரு உயிர் காதலை சொல்லி கௌரவத்தை சொல்லி கொலை செய்தால் அது ஆணவ படுகொலை அப்படி என்பதை தடுக்க வேண்டும். அதை தடுக்க வேண்டும் என்றால் சிறப்பு சட்டம் வேண்டும். இப்படி சிறப்பு சட்டம் போடுவதால் என்ன பயன் கிடைக்கும்னு பல பேர் நக்கலா கேள்வியும் கேட்பாங்க. நம்மளே சொல்லியிருக்கிறோம், என்ன சட்டம் போட்டாலும் அவன் சிறப்பா வெட்டுவான். ஆனாலும் இந்த சிறப்பு சட்டம் வந்ததுன்னா அதனால் ஏற்படுகிற பயன் உடனடியாக கிடைக்காது. காலம் செல்ல செல்ல மெல்ல மெல்ல சமூகம் இயல்பு நிலைக்கு வரும். பயம் ஒரு விதமான அவங்களுக்குள்ள ஒரு தெளிவு பிறக்கும். அதாவது அந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டு இப்போ பாலியல் குற்றங்கள் வந்து ஒரு காலகட்டத்துல ரொம்ப பெருமளவுல இருக்கும்போது சிறப்பு நீதிமன்றங்கள் சிறப்பு சட்டங்கள் கொண்டு வந்த பிறகு, அதாவது மகிழா கோர்ட், போக்சோக்குன்னு தனி சட்டம், இப்படி தனி படி அதை தனித்தனியா கொண்டு வரும்போது விரைந்து விசாரணை முடிக்கப்படும், விரைந்து தண்டனை வழங்கப்படும், சீக்கிரமா சிறைக்கு போக வேண்டிய நிலை வரும். ஆக சட்டத்தை காலதாமதப்படுத்த ஏமாற்ற அவர்களால் முடியாது. இப்படி காலதாமதத்தை விரயம் செய்வதை தடுப்பதற்காக தனி நீதிமன்றங்கள் அமைத்து இந்த ஆணவ படுகொலைக்கும் சிறப்பு நீதிமன்றம், சிறப்பு நீதிபதி, சிறப்பு விசாரணை குழு இப்படி வரும்போது தண்டனைகள் சீக்கிரமாக கொடுக்கப்படும் போது அவர்களுக்குள் ஒரு அச்சம், ஒரு பயம் இவையெல்லாம் வந்து குற்றங்கள் குறையும். அப்படி என்பதற்காகத்தான் இந்த சிறப்பு சட்டம் தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லி அண்ணன் Thirumavalavan அவர்கள் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகிறார். ஆகஸ்ட் பதினோராம் தேதி தமிழ்நாடு முழுக்க இதற்கென போராட்டமும் நடத்தப் போகிறார். அதற்கு முன்பதாக முதலமைச்சரை பார்த்து கோரிக்கையும் வைத்திருக்கிறார். இது பார்த்துட்டு வெளியில வரும்போது தமிழகத்தினுடைய எதிர்கட்சி தலைவர் அப்படி என்று சொல்லிக்கொண்டு ஒரு கருத்துக்கும் எதிர்ப்பு தெரிவிக்காமல், எதிர்த்து ஆர்ப்பாட்டங்கள் செய்யாமல் பொம்மையாக டம்மியாக இருக்கக்கூடியவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் அண்ணன் Thirumavalavan அவர்களை பார்த்து முதல்வர் அவர்களுடைய சந்திப்பு குறித்து ஒரு கருத்து தெரிவித்திருந்தார். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, திமுகவினுடைய கொத்தடிமையாக கம்யூனிஸ்டுகளும் விடுதலை சிறுத்தை கட்சியும் மாறிவிட்டது. யாரு? ஒரு கொத்தடிமை, அந்த கொத்தடிமைக்கு என்ன தெரியுமோ அந்த வார்த்தையை சொல்லியிருக்கு அப்படி என்கிற பார்வையில் அண்ணன் Thirumavalavan அவர்கள் சிறப்பாக தரமாக திருப்பி பதில் சொல்லியிருக்கார். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவையும் அதிமுக தொண்டர்களையும் கொள்கையையும் தன்னுடைய சுய லாபத்திற்காக தன் மகனை காப்பாற்ற, தன் சம்பந்தியை காப்பாற்ற பாஜக காலில் போய் விழுந்திருப்பது போல, கொத்தடிமையாக இருப்பது போல, சுயமரியாதை இன்றி அங்கே படுத்து கிடப்பது போல, தவழ்ந்து போனது போல எல்லோரையும் நினைக்கிறார். அது அவருடைய மனதில் இருக்கிற, அவர் நடந்து கொள்கிற, அதை வைத்து எல்லோரும் அப்படித்தான் இருப்பார்கள் என்று அவரே ஒரு கற்பனை செய்து கொள்கிறார் அப்படின்னு வேற லெவல் தரமான சம்பவம். அண்ணன் Thirumavalavan அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை முதல் முறையாக செய்து விட்டிருக்கிறார். அவரும் எவ்வளவு சொல்லி பார்த்தாரு, வேணாம்ப்பா, அது பாவிங்கனப்பா, போய் விழுந்துடாதீங்க, தமிழகத்தில் திராவிட கட்சிகள் ரொம்ப முக்கியம், பெரியாரின் கொள்கையையும் அண்ணாவின் கொள்கையையும், அதாவது திமுகவா இருந்தா கலைஞருடைய சித்தாந்தத்தையும், அதிமுகவா இருந்தா ஜெயலலிதா அவர்களுடைய வழியில் பின்பற்றியும் நீங்கள் வந்து திராவிட கட்சியும் பயணிக்கிறீங்க. இப்போ மொத்தமாக இந்துத்துவாவை உள்ளே நுழைக்கிற பாஜகவோடு போய் பாழுங்கணத்துல விழாதீங்கன்னு அவரு சொல்லி சொல்லி பார்த்தாரு, கேட்கிற மாதிரி இல்லை. அதாவது மக்களுக்காக கட்சி நடத்த வேண்டும், ஆட்சி நடத்த வேண்டும் என்று Edappadipalanisamy அவர்கள் நினைத்திருந்தால் அவருடைய முடிவே வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனா அவர் மாட்டி இருக்கிற சிக்கல்ல வெளியில எல்லாம் வர முடியாது. திருப்பி திருப்பி அவர் பாஜக கிட்ட தான் போய் இருக்கணும், வேற வழி இல்லை அவருக்கு. அவர் தான் அண்ணன் திருமாவை தொடர்ச்சியாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். அவர் இன்னும் அதல பாதாளத்துக்கு போவார். பதினோராவது தேர்தலிலும் தோல்வி அடைந்து பத்து தோல்வி பழனிசாமி என்கிற அந்த பட்டத்தை துறந்து பதினோராவது தோல்வி அப்படி என்கிற அந்த பட்டத்தை புதிதாக பெறுவார் என்பதை இந்த நேரத்தில் ஆணித்தரமாக நம்ம பதிவு செய்கிற விருப்பப்படுறோம். இதோடு சேர்த்து ஒரு சின்ன தகவலையும் சொல்லிடுறேன். அதாவது தனக்குத்தானே சூனியம் வைத்துக் கொள்வது, தனக்குத்தானே ஆப்பு வைத்துக் கொள்வது அப்படின்னு பல பேர் பல விஷயத்துல போய் மாட்டிக்கிறது. அந்த மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் சட்டத்துறை அமைச்சரும் இந்நாள் எம்பியுமான Cveshanmugam அவர்கள் ஏதோ சாதித்து விடுவோம் அப்படிங்கிற ஒரு நினைப்பில் ஒரு வழக்கு போட, அரசு திட்டங்களில் முதல்வரின் பெயரும் படமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துல மனு கொடுத்துட்டு மூணே நாள்ல உயர்நீதிமன்றத்துல போயிட்டு வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கில் தடை வாங்கிய உடன் பாத்தீங்களா எங்களுடைய சட்டத்துறை அமைச்சர் எவ்வளவு தெளிவாக நிதானமாக இந்த மாதிரி பண்ணிட்டாரு, திமுக ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னு ரொம்ப பீத்துக்கிட்டு இருந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உச்ச நீதிமன்றம் தலையிலேயே கொட்டு வைத்திருக்கிறது. வழக்கு போடணும்னா ஒரு பொதுநல வழக்காக இருந்தால் அதில் பொதுநலம் இருக்க வேண்டும். நீங்கள் போட்டிருக்கிற வழக்கு சுயநலமாக இருக்கிறது. உங்களுடைய அரசியல் அந்த பிரச்சனைக்கெல்லாம் இங்க நீதிமன்றத்துல வந்து வழக்கு போடக்கூடாது. அதாவது உங்களுடைய தனிப்பட்ட அரசியல் விரோதத்துக்கெல்லாம் இங்க நீதிமன்றம் ஒன்றும் பிளே கிரவுண்ட் கிடையாது. ஆக பத்தா இருபதா அப்படின்னு கேட்டு அப்ப கூட அந்த உச்ச நீதிமன்ற நீதியரசர் கவாய் அவர்கள் என்ன யோசிச்சாருன்னு தெரியல, பத்து தோல்வி பழனிசாமி அப்படின்றது அவருக்கும் போய் சேர்ந்திருக்குமோ என்னவோ புரியல. பத்து லட்சம் ரூபாய் அபராதம் போட்டு ஒரு வாரத்துக்குள் தமிழ்நாடு அரசிடம் போய் நீங்க அதை கட்டிட்டு இங்க மனு போடணும், அப்படி இல்லை என்றால் உங்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் அப்படின்னு எச்சரிக்கையும் விடுத்து அதிமுகவுக்கு ஒரு சிறப்பான பாடத்தையும் எடுத்து அனுப்பி வைத்திருக்கிறார். மக்களே, ஒரு விஷயத்தை நல்லா சிந்திச்சு பாருங்க. ஒரு பக்கம் ஆட்சி அதிகாரத்தில் தன்னால் இயன்றவரை முயன்றவரை மக்களுக்கு சேவை செய்கிற முதல்வர், ஒருபுறம் கூட்டணி கட்சியில் இருந்தாலும் மக்களுக்கு பிரச்சனை என்றால் அதை பிரச்சனையை முதல் ஆளாக நின்று குரல் கொடுக்கிற அண்ணன் திருமா, அதே சமயத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தோள் கொடுக்கிற துணை நிற்கிற முக்கிய நபராக தலை அதாவது தளபதியாக, பல பேர் வந்து அடிமைன்னு சொல்றாங்க இல்லையா, நான் சொல்லுவேன் அண்ணன் திருமா திமுகவின் தளபதியாக இருக்கிறார். அவர் திராவிடத்திற்கு இழுக்கு வரும் என்றால் புரட்சியாளர் அம்பேத்கரினுடைய கனவிற்கும் பெரியாரின் சித்தாந்தத்திற்கும் இங்க பிரச்சனை வரும்னா அவங்களுக்கு சாட்டையடி கொடுப்பதற்கு முதலாளாய் அவர் அண்ணன் திருமா இருப்பார். அந்த அடிப்படையில் ஒரு சிறப்பான ஆட்சி இங்க நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இங்க ஏற்படுகிற ஆணவ படுகொலைகள், அங்கங்கே ஏற்படுகிற தனிநபர் பிரச்சனைகள், இவற்றையெல்லாம் எடுத்து போட்டு திமுக ஆட்சியே ஒட்டுமொத்தமா சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்க முயற்சி செய்தார்கள். ஆனால் அந்த பிம்பத்தை உங்ககிட்ட மட்டும்தான் மீடியா இருக்கா, எங்க கிட்ட மீடியா இல்லையா, உண்மைத்தன்மையை நாங்களும் மக்களிடம் கொண்டு செல்வோம் அப்படின்னு உடைச்சி எறிந்து இருக்கிறார்கள். அண்ணன் திருமாவை தனிமைப்படுத்த வேண்டும், அதாவது இந்த கவின் கொலை வழக்குல அண்ணன் திருமா அவர்கள் வந்து அவர் இந்த ஆணவ படுகொலை சிறப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று பேசினால் முதல்வர் அவர்களுக்கு அது வந்து பெரிய பிரச்சனையா மாறும். ஆக முதல்வர் அவர்கள் அண்ணன் திருமாவை கூட்டணியிலிருந்து வெளியேற்றுவார், அண்ணன் திருமா அவர்கள் தனிமைப்படுத்தப்படுவார்னு பல முட்டாள் தற்கொலை கூட்டம் நினைத்துக் கொண்டிருக்கிறது. ஒன்று மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அண்ணன் திருமா அவருடைய கொள்கை, சித்தாந்தம், அவருடைய பேச்சு, அவருடைய நடவடிக்கை எப்படி இருக்கும் என்பது முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றாக தெரியும். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்கிற, தான் பேசுகிற வார்த்தையை எந்த அளவுக்கு மதித்து கேட்பார், அதற்கு எப்படி செவி சாய்ப்பார், தனக்கான மரியாதை எப்படி அங்கு இருக்கிறது என்பதை அண்ணன் திருமா அவர்களும் உணர்ந்திருக்கிறார். ஆகவேதான் அந்த கூட்டணி ரொம்ப சிறப்பா, தரமா, தொடர்ச்சியா சம்பவங்களை செய்துகிட்டே வருது, வெற்றிகளாய் குவித்துக் கொண்டே இருக்கிறது. இது புரியாமல் Thirumavalavan அவர்களுக்கு பிளாஸ்டிக் சேர் கொடுக்குறாங்க, Thirumavalavan அவர்களை வந்து அதாவது ஓரமா நிக்க வைக்கிறாங்க. டேய், அண்ணன் Thirumavalavan அவர்களை நீங்கள் எவ்வளவு அவதூறு பேசி எவ்வளவு அவமானப்படுத்தி அவரை நீங்கள் ஓரமாக தள்ள பார்த்தாலும் அவர் நிற்கிற இடம்தான் தமிழக அரசியலின் மைய அரசியல் புள்ளியாக இருக்கும் அப்படி என்பது அண்ணன் திருமா மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் உணர்ந்திருக்கிறார். ஆக அண்ணன் திருமாவினுடைய பேச்சு இன்றைக்கு அவர் பேசினால் அது செயல்படுத்தப்படக்கூடிய இடத்தில் இருக்கிறது. ஆக ஒரு தரமான ஒரு கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் சிறப்பாக வெற்றி பெற்று இந்த சனாதன கூட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். அதாவது நாங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் ஆண்ட பரம்பரையின் பெருமை பேசிக்கிறீங்களே, அதாவது கோபி சுதாகர் அவர்களுடைய சோசியல் பரி பாவங்கள் பரிதாபங்கள் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தார் இல்லையா, அதை எடுக்க சொல்லி முட்டுறீங்க, நெட்டுறீங்க, மிரட்டுறீங்க, என்னென்னமோ பண்றீங்க. ஆக்சுவலா அது பொதுவாக போடப்பட்ட ஒரு வீடியோ, யாரையும் குறிப்பிட்டு காயப்படுத்தலாம் இல்ல. சாதி வெறியோடு இருக்கிற, சாதிய மனநிலையில் இருக்கிற அவங்களுக்கு அது கஷ்டமா தான் இருக்கும். அப்படி பொதுவாக எல்லா சாதியிலும் அப்படிப்பட்டவர்கள் இருப்பார்கள் அப்படி என்ற அடிப்படையில் தான் அவர் அந்த வீடியோவை போட்டிருக்காரு. ஆனா பல பேர் போய் முட்டுறீங்க, என்னென்னமோ பண்ணி பாக்குறீங்க. ஆனால் கோபியும் சுதாகரும் அந்த வீடியோவை எங்களால எடுக்க முடியாது அப்படின்னு ஒரே ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க. ஆனா இந்த இடத்துலதான் இன்னொரு விஷயத்தையும் நம்ம யோசிக்கணும். கோபி சுதாகர் அவர்கள் லட்டு பரிதாபங்கள்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, அது எல்லோருக்கும் தெரியும். திருப்பதியில நடந்த அந்த நெய் கலப்பு பிரச்சனையில லட்டுல ஏதோ வேற ஒரு விலங்கோட நெய் கலக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லும் போது அது ஒரு பிரச்சனையாக வந்தபோது லட்டு பரிதாபங்கள் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டாங்க இல்லையா? அப்போ அந்த வீடியோ போடப்பட்ட அதாவது குறைந்தபட்சம் ஒரு நான்கு ஐந்து மணி நேரத்தில் நீக்கப்பட்டது, உடனே டெலீட் செய்யப்பட்டது. ஏன்னா தகவல் தொழில்நுட்பத்துறையில இணை அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் அந்த வேலையை பார்த்தார்கள். ஏன்னா அவளை பத்தி இங்க தப்பா பேசுறதுக்கோ தப்பா எழுதுறதுக்கோ யாருக்கும் அதாவது தைரியமே இருந்தால் கூட அதை தடுப்பதற்கு அவங்களுக்கு ஆள் இருக்கா. அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாம் என்ன ஆண்ட பரம்பரை சொல்லுங்க? மூணு பர்சன்ட் இருக்கிறாவா நம்மளை எந்த விதத்திலையும் எதிர்த்து போராடாமல் நமக்குள்ளேயே அடிச்சுக்க விட்டுட்டு அவளுக்கு ஒரு பிரச்சனைனா மட்டும் அதை அவ சத்தமில்லாம காம்ப்ரமைஸ் பண்ணி அழிச்சு தடயமே இல்லாம அழிச்சிட்டு போயிடுறா. ஆனா ஆண்ட பரம்பரை, நாங்கள் அந்த பரம்பரை அப்படின்னு சொல்லிக்கிற உங்க வீடியோ இன்னைக்கு லட்சங்களை கடந்து மில்லியன்ஸ்ல வியூஸ் போய்கிட்டு இருக்கு. நீங்களும் முற்றுங்க முற்றுங்க, உங்களால தொட கூட முடியல. இப்ப தெரியுதா யார் ஆண்ட பரம்பரை, நாமெல்லாம் யார் என்று? நீங்கள் இந்துக்கள் என்று நம்மை ஒன்றிணைக்க அவன் நினைப்பது முதலில் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் பிரிக்க வேண்டும். இது இந்து நாடாக மாற்ற வேண்டும். இது இந்து நாடாக மாறிய பிறகு இந்து தர்ம சனாதன அடிப்படையில் நீ சூத்திர அப்படின்னு நம்மளை பிரிச்சு கீழே வச்சு அவன் நம்மை ஆட்சி செய்ய எத்தனித்துக் கொண்டிருக்கிறார். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்காகத்தான் அண்ணன் Thirumavalavan அவர்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறார், குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அதை உணராவிட்டால் எதிர்கால சந்ததிகள் பழைய நம்ம பாட்டம் முப்பாட்டெல்லாம் எப்படி இருந்தானோ அந்த நிலைமைக்கே போக வேண்டிய நிலை வரும் என்பதை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.